முதியவர்களில் வரும் மனச்சோர்வு கொஞ்சம் வந்து மாறுபட்டது. வயசாயிட்டு அதனால தான் அவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படி வந்து நம்ம பெரும்பான்மையான இன்னும் சில நேரம் வந்து அமானுஷ்யமாக வந்து யாரோ குரல் கேட்குது, அதுக்கு பிறகு வந்து யாரோ நம்மளை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. தக்க சமயத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் முதியோர்களில் மனசோர்வு. ஸோ மனசோர்வு என்றாலே வந்து நம்ம மனசுக்கு வந்து வர்றது ஓகே, சோகமாக இருப்பாங்க, அதுக்கு பிறகு வந்து பெரிய அளவுக்கு விருப்பமான விஷயங்களில் நாட்டம் இருக்காது, கொஞ்சம் பலவீனமாக ஃபீல் பண்ணுவாங்க, நமக்குள்ள எனர்ஜி இல்லை, அப்புறம் தன்னம்பிக்கை குறைவு, எதிர்காலம் பற்றி எதிர்மறை எண்ணங்கள், அதுக்கு பிறகு வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ அதனால தான் நம்ம இப்படி இருக்கோமோ இந்த மாதிரியான சிந்தனைகள், சிலருக்கு வந்து தற்கொலை எண்ணங்கள் வரலாம், பசியின்மை, தூக்கமின்மை, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம். அறிகுறிகளை நம்ம வந்து முதியவர்களில் தேடினால் இதே மாதிரி அறிகுறிகள் கிடைக்காது. ஏனென்றால் முதியவர்களில் வரும் மனச்சோர்வு கொஞ்சம் வந்து மாறுபட்டது. அதாவது முதியவர்களில் வரும் மனச்சோர்வு வந்து யங் பீப்புளில் வர மாதிரி சேம் டிப்பிக்கல் சிம்டம்ஸ் இருக்காது. ஸோ அதனால அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஏடிபிக்கல் depression அப்படின்ட்டு. ஸோ முதியவர்களில் வரும் மனச்சோர்வு வந்து வேறு விதமான சுபாவங்கள் இருக்கலாம். அதாவது எரிச்சல் இருக்கலாம், அதுக்கு பிறகு வந்து திடீர்னு வந்து சாப்பிட்றத வந்து அவங்க அதிகப்படுத்திடலாம், தூக்கம் அதிகமாகலாம், அதுக்கு பிறகு வந்து you know erratic behaviour இருக்கலாம். அதாவது வெறும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறத விட திடீர்னு வந்து அலைய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு பிறகு முதியவர்களில் வரும் மனசோர்வில் மனசோர்வு கூடால இன்னும் சில நேரம் வந்து அமானுஷ்யமாக வந்து யாரோ குரல் கேட்குது, அதுக்கு பிறகு வந்து யாரோ நம்மளை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் சிலர் வந்து இந்த முதியவர்களில் வரும் டிப்ரெஷனில் இது கூடால வந்து சிலருக்கு என்ன தோணுன்னா நம்மளோட உடல் வந்து அழுகிட்டு இருக்கு, நம்ம வந்து ஏற்கனவே செத்து போயிட்டோம், இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரலாம். ஸோ முதியவர்களில் வரும் மனசோர்வை வந்து கரெக்டாக அதோட தன்மையை கண்டறிந்து தக்க சமயத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் யூஸ்வலி வந்து என்ன நடக்குதுன்னா வயசாயிட்டு அதனால தான் அவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படி வந்து நம்ம பெரும்பான்மையான மனசோர்வோட அறிகுறிகளை வந்து கண்டுக்காமல் விட்டுறோம். பட் அது வந்து ரொம்ப தப்பான அப்ரோச். ஸோ முதியவர்களில் வரும் மனசோர்வு வந்த உடனே நம்ம வந்து அதற்கான மனநல மருத்துவர்கிட்ட போய் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோன்னா அவங்க வந்து உடனே இந்த மாதிரியான ஏடிபிக்கல் சிம்டம்ஸ், அதாவது சாதாரண சிம்டம்ஸ்னால் பெரும்பான்மையான டாக்டர்ஸ்க்கு தெரியும். பட் நீங்கள் நிபுணர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணாதான் அவங்க வந்து இந்த மாதிரி ஏடிபிக்கல் சிம்டம்ஸை பிக்கப் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை குயிக்காக ஆரம்பிப்பாங்க. ஸோ முதியவர்களில் மனசோர்வு வந்து யார் யாருக்கு அதிகமாக வரலன்னா, தனியாக இருக்கிறவங்க, ஏற்கனவே டயபெட்டிஸ், அதாவது பிபி அதிகம், இல்லை வேறு விதமான உடல்நல பிரச்சனைகள், இல்லை சிலருக்கு வந்து வேறு லாங் டேர்ம் you know ஏதாவது அடிபட்டது அதனால் மொபிலிட்டி கம்மியாக இருக்கிறது, லைக் நடக்க முடியாமல் வீடுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறவங்க, தனிமையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மனசோர்வு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். ஸோ இவங்களுக்கு வந்து தக்க சமயத்தில் ஸ்க்ரீனிங் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு தடவை ஆனுவலோ இல்லை வந்து சிக்ஸ் மந்த்லி ஒன்ஸோ அவங்க டாக்டர்கிட்ட போகும்போது சோர்வோட அந்த தன்மைகள் இருக்கா அப்படின்ட்டு ஸ்க்ரீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே நோய், அதாவது மனசோர்வை வந்து நம்ம வந்து கண்டறிந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ மனசோர்வு வந்து ஏன் ட்ரீட் பண்ணணும்னா, மனசோர்வு வந்த பிறகு அவங்க வந்து அவங்கள கவனிக்கிற தன்மை வந்து இன்னும் கம்மியாயிடும். ஸோ மனசோர்வு வந்து நிறைய பேர் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற மற்ற நோய், அதாவது சுகரோ, அதுக்கு பிறகு வந்து பிபியோ, இல்லை வேறு நோய்க்கான மருந்து, அவங்கள பேண்டுறது எல்லாமே வந்து பாதிக்கப்படுது. ஸோ அதனால் மனசோர்வை ஆரம்ப காலத்திலே வந்து கண்டறிந்து நம்ம வந்து ட்ரீட் பண்ணோம். ஸோ கூடால இருக்கிறவங்க, அதாவது முதியவர்களை வந்து கவனிக்கிறவங்க, அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க வந்து வெறும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வெறும் முதுமையினால் வருதுன்ட்டு இக்னோர் பண்ணாமல் உடனடியாக மனநல மருத்துவரை அணுகுவது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதற்கான காரணிகள் என்ன? depression வந்து is a chemical problem, right? Serotonin கம்மியாகிறதுனால வருது. பட் இருந்தாலும் மற்ற காரணிகள், அதாவது சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது, பிபி அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது, தனிமை, ஆக்டிவிட்டி செயல்பாடு கம்மியாக இருக்கிறது, சமூக தொடர்பு கம்மியாக இருக்கிறது. ஸோ இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஒழுங்காக அட்ரஸ் பண்ணோன்னாலே மனசோர்வு வர்றதுக்கான வாய்ப்பையும் கம்மி பண்ணலாம். ஸோ இந்த எபிசோடில் முதியோர்களில் வரும் மனசோர்வு பற்றி பார்த்தோம். இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், நான் அதுக்கு வந்து பதிலளிக்கிறேன். மிக்க நன்றி. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.